Hi friends, welcome to back my channel Jashika world. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வஞ்சரம் மீனுக்கு வந்து மசாலா வந்து நம்ம வீட்டிலே வந்துட்டு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம் அதை ஈக்குவலாக வந்து எடுத்து நீங்கள் வந்து மிக்சியில் வந்துட்டு போட்டு எடுத்துருங்க. நம்ம வந்துட்டு வெளியே கடையில் வாங்குறத காட்டிலும் வீட்டில் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீ இன்றைக்கி அது கூட தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வஞ்சரம் மீனுக்கு வந்துட்டு குட்டி குட்டி வஞ்சரம் மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் மசாலா ப்ரிப்ரேஷன் தான் இது. ஜீரகம் மிளகை வந்து நல்லா பவுட்ரு பேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. குருணை குருணையாக இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒன் கேஜிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு ஒரு பழம் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஹாஃப் கேஜி அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அரை பழமே வந்து போதும். ஆனால் அந்த லெமன் வந்து நான் இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல, நான் ஃபைனலாக தான் யூஸ் பண்ண போகிறேன். அது ஏன் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு அந்த மசாலா வந்து ரெடி பண்ண பிறகு ஃபிஷ்ஷை வந்துட்டு நல்லா வந்துட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்ச பிறகு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு கோட்டிங் மாதிரி லெமனை மட்டும் பிழிஞ்சு அதை வந்துட்டு ஒரு இது பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, அந்த கவுச்சி வாடை வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லிங் வந்துட்டு வராது. அதுக்காக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிளகு சீரகம் அரைச்சி வச்சதை வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் ஒன் கேஜினால ஒன் பாக்கெட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன அளவு தெரியல அது மாதிரி பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து அரைச்சி போடுங்க. எனக்கு வந்துட்டு இஞ்சி வந்து கிடைக்கல, அதனால தான் நான் வந்து பேஸ்ட்டாக வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து மிளகாப்பொடி வந்து எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்து போடுங்க. இதுவே நல்லா கலர் கொடுக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன், அதாவது சோள மாவு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப உப்பாயிடக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சம் லைட்டாகவே போடுங்க. பத்தலைனா கூட போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. நம்ம ரெடியாக அலசி வச்ச மீனை வந்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அது வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா சொட்டிங்கோட நல்லா வந்துட்டு தண்ணியே இல்லாமல் வந்து வடித்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ட்ரை பண்ண விடுங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் இருந்தால் தான் அது ம அந்த மசாலா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் எடுத்து நான் ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே வச்சு அப்படியே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபைனலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த மசாலா வந்து பிசைஞ்சிருங்க. அவ்வளோதாங்க, நான் வஞ்சர மீன் வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். மேலே வந்துட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்ருங்க fish மேலே. அதுக்கப்புறம் அந்த கோட்டிங் வச்சு கொடுத்து பாருங்க, செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.